ஆ அது தப்பு.
எனக்கு தெரிஞ்ச எப்படின்னு அதான்
அதான் அதான் அந்த அம்மா பண்ணாங்க.
இங்க இருந்து பிரதட்சணமா போலாம்.
அதான் எங்களுக்கு நீங்க தானே சொன்னீங்க.
கீழே இருந்து பிரதட்சணம்
சரி, கீழே வா. சஞ்சீவ் இல்லையா?
அதுக்குதான் மோதிரம் காமிக்கிறாரு.
சீதைக்கு மோதிரம் கொடுக்குறாரா?
இல்ல, சீதை வந்து அவருக்கு இல்ல,
சீதை வந்து இது ராமரோட
ராம ராமருக்கு மெசேஜ் கொடுக்குறாரு.
ராமர் கையில வந்து அவங்க காமிக்கிறாங்க.
ராமரோட இது காட்டுறாரு. ராமரோட மோதிரத்தை
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அவங்க
சீதைக்கு அனுமான் கொடுக்குறாரா இல்ல சீதை அனுமான் கிட்ட கொடுக்குறாரா?
ஆமா சீதை வச்சிருக்காங்க.
அதெல்லாம் பாருங்க. ஆ சொல்லுங்க.
ஆனா சீதை ராமர் ஹனுமான் தான்
ராமரோட
சரி, ஓகே, நெக்ஸ்ட்.
சீதை கொடுப்பாங்க.
ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
மோதிரத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன்னு விசாரிக்கிறார் ராமர்.
ஆ சரி, okay, whatever maybe, okay fine. ஆ கொடுத்துட்டு வந்துட்டியா? வந்துட்டார். ஆ super, very good, right, okay. ஆ யாரோ ரெண்டு ராட்சசால வதம் பண்றாரு அனுமான், கரெக்டா?
ஆமா,
ரைட், ஓகே. யாருக்கு யாருடைய குடிமையை மாட்டேங்குது அனுமார் கிட்ட. ஓகே ஃபைன். அப்புறம் மேல
அப்புறமா ராமர் வந்து அவ- அவரோட மோதிரத்தை ஹனுமான்கிட்ட கொடுக்குறாரு.
ராமர்.
அவரோட மோதிரத்தை ஹனுமான்கிட்ட கொடுக்குறாரு.
ஓகே, இது வந்து அனுமான் திரும்பி வந்த உடனே அதை வந்து ராமர் மோதிரத்தை அனுமான் கிட்ட கொடுக்குற ஷாட்டு.
ஆ, அது முத வாட்டி
ஓகே ஃபைன்.
முதல்ல அவர் கொடுக்குறாரு, அதை
ஆ
அது கிளைமேக்ஸ், அது கிளைமேக்ஸ் இது ஸ்டார்ட்.
வந்து ஹனுமான் கொடுக்குறாரு.
ஆ சரி, ஓகே ஃபைன். ஆ ஸ்டார்டிங். ஆ அதுக்கு மேல சரி, அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன?
ஹனுமான் குழந்தையில வந்து சூ- சூரியனுக்கு
ஏ அதுக்கு மேல போயிட்டு நடுவில் ஒரு கட்டம் இருக்கா?
நடுவுல அதான்
ஆ அது ஒரு திருப்பி திருப்பி ஜம்பிங்ல இருக்கீங்க எல்லாரும்.
நீங்களே சொல்லிடுங்க.
ஓகே சரி, இப்ப இப்படி வச்சுக்கலாம்ல.
டைம் ஆயிடுச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. நாங்க சென்னை போனோம்.
மெட்ராஸுக்கா நாங்களும் தான் வரணும்.
அப்படிங்களா? சரி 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 சரி.
இத்தனை பேரை விட்டு போக மாட்டாங்க, கவலைப்படாதீங்க, முடிச்சுட்டு போயிடலாம் நம்ம. ஒரு வழியா அதை கன்க்ளூட் பண்ணலாம் இல்லையா? இப்ப என்ன அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, இது வந்து ஹனுமான் கணையாழி சீதை கிட்ட கொடுக்கறது வச்சுக்கோங்க, அதை வந்து சூடாமணி வாங்கிக்கிறது வச்சுக்கோங்க. நான் சொல்ல புரியுதா? ரெண்டு ஸ்டேட்ஸ் பொசிஷன் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமா.
சீத்தையுடைய பொசிஷன் ஒரே மாதிரி தான் இருக்கு. அது இங்க வந்து கையில வந்து அந்த முதிரை மோதிரத்தை வச்சுட்டு இருக்கான், கணையாழியை கையில வச்சுட்டு இருக்கான். அங்க வந்து சூடாமணி கொடுக்கறதா வச்சுக்கோங்க, முதல்ல ரிட்டர்ன். பட் இவ ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை, கதை நிறைய மாத்தி மாத்தி இருக்கு. பட் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சூரியன். Okay fine. அடுத்தது ஒரு சும்மா ஜெய் ஸ்ரீராம்ன்றதாக ஒரு ஃபிளாக் ஓட்டு. நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் என்ன? ஆ எக்ஸல் சூப்பர் ரகணம்.
பீமன் பீமன் பீமன்
Very good very good very good. Jai Shriram super. Bheeman. ஆ அதே தான் அந்த பாண்டவாளுக்கு அனுகிரகம். சோ புரியுது உங்களுக்கு? ஸோ பீமன் கதை பாண்டவாளுக்கு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டால், ராமன் எதிராக ஹனுமான் வந்து ராமகானம் பண்றது. வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருத்தமஸ்தகாஞ்சலின்ற மாதிரி ராமன் எதிர ராமன் வந்து ராமநாமாவை பண்ணிட்டு இருக்காரு.
சேது
நெக்ஸ்ட் கீழே வந்து சமுத்திர தாண்டறது, அப்புறம் லங்கா தகனம், அப்புறம் கீழே ஏபிடி பர்சன் சஞ்சீவமலை. That's okay. Lakshmanan வந்து நாகாஸ்திரத்துல விழுந்து கிடக்கிறார். ஐ மீன் லக்ஷ்மணன் விழுந்து கிடக்கிறார், சக்தி இது அடிபட்டு சஞ்சீவமலையை கொண்டு வந்துட்டார். ஸோ நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, இது வந்து ஹனுமான் ராமன். நெக்ஸ்ட் மேல வந்து ஹனுமான் ராமனா ராமாயணத்தை படிக்கிற வச்சுப்பாரு.
பாரிஜாத குலமூல வாசனம் பாவயாமி பவமானம் ஸோ அந்த பாரிஜாத குலமூல வாசனம் மாதிரி ராமபிரான் ராமாயணத்தை அனுமார் கொடுக்குறார். என்னோட ரூபம் அப்படின்ற மாதிரி. இது எதுக்குன்னா ஒரு சின்ன கான்செப்ட் நம்ம பார்க்கறோம், வந்து நம்ம என்னன்றதை கவனிக்கணும். இந்த அப்சர்வேஷன் இருக்கிறதுக்கோசம் நான் சொல்றேன். என்ஜாய் பண்றோம், ரசிக்கிறோம், போட்டோஸ் எடுத்துக்கிறோம். பட் என்ன அந்த பேஷன்ஸை நம்ம we are losing. இது என்னது, என்ன படம், இது என்ன இருக்கு, என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்றது டக்குனு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம். பட் என்ன ஸ்டோரி, என்ன ரிலேட்டட் இது கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே அனுமார் ஸ்ட்ரக்சர். அங்க ராமாயணம் ஃபுல்லா வந்திருக்கு என்ட்ரன்ஸ் வச்சு, பட் இங்க வச்சு ஹனுமார் ஃபுல் ஸ்ட்ரக்சர்.
ஆ அதுவா
அதுதான் விஷயம். அந்த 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 ஒரு யோசனை ஒண்ணு யங்ஸ்டர்ஸ் எல்லாம். ஏன்னா இப்ப வந்து இம்பேஷன்ஸ் தான், quick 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 அப்படின்ற மாதிரி ஆயிடுது எல்லாம்.
எல்லாம் ஷார்ட்ஸ் தான்.
Shorts, reels reels தான் வரேன்.
reels ரீல்ஸ், ஷார்ட்ஸ்.
நமக்கு ரியல் லைஃப் போயிட்டு ரீல்ஸ் லைஃப் வந்துருக்கு.
शारदे करुणानिधे सकलानवाम्ब सदा जनान्। शारदे करुणानिधे सकलानवाम्ब सदा जना चरणादिम गीतवैभव पूरिता किल दीक्तते। शारदे करुणानिधे सकलानवाम्ब सदा जना चरणादिम गीतवैभव पूरिता किल दीक्तते। शारदे करुणानिधे सकलानवाम्ब।